வெற்றிகரமான சத்தியம், இரட்சிப்பின் அனுபவம். மே 9. கிறிஸ்துவில் முதிர்ச்சியடைதல். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். மத்தேயு 5:48. ஆக்சல் எர்லண்ட்சன் ஸ்வீடனில் பிறந்தார். சிறு வயதில் மின்சோட்டாவிற்கு குடிபெயர்ந்தார். பின்னர் மீண்டும் கலிபோர்னியாவிற்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவருக்கு திருமணமானது. 1925ஆம் ஆண்டில் ஒரு நாள் வேலியில் சில செடிகளின் கிளைகள் கொத்தாக வளர்ந்திருந்ததை கவனித்தார். அவற்றை அழகான தோற்றங்களில் நறுக்கிவிடுகிற யோசனை வந்தது. காகிதத்தில் வடிவங்களை வரைவார். பின்னர் அந்த வடிவங்களின்படி மரங்களை கத்தரிப்பார். சிறிய மரங்கள் என்றால் கிளைகளை வளைத்து அந்த வடிவங்களில் வளர பழக்குவார். இன்று கலிபோர்னியாவில் உள்ள கில்ராய் தோட்டத்தில் எர்லண்ட்சனின் பிரமிக்க வைக்கும் படைப்புகளை காணலாம். அங்கு 24 மரங்கள் உள்ளன. அடிமரங்களை குறிப்பிட்ட வடிவங்களில் வளர வைத்து கூடை போன்ற பின்னல்களையும் இருதயங்கள் போன்ற அமைப்புகளையும் உருவாக்கியிருப்பார். அலெக்ஸ் தனது செய்முறைகளை ரகசியமாக வைத்திருந்தார். எப்படி என்று சிறுவர்கள் கேட்டால் நான் அவற்றிடம் பேசுகிறேன் என்பார். எர்லண்ட்சன் மர வடிவமைப்பாளர் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் ஆவிக்குரிய வடிவமைப்பாளர் ஒருவர் இருக்கிறார். அவர் நம் வாழ்க்கையில் கிளை நறுக்கி பூரணமாக வடிவமைக்கிறார். ஆவியானவருடைய கிரியை மூலம் மக்களை தம் சாயலில் வடிவமைக்கிறார். எபேசியர் 3:16 வசனம் மற்றும் 19 வசனங்கள். பரிபூரணம் என்பதற்கான எபிரேய வார்த்தைக்கு முழுமை, குற்றமற்ற என்று அர்த்தம். இதற்கான கிரேக்க வார்த்தைக்கு முழுமையாக வளர்ந்த, தன் நோக்கத்தை நிறைவேற்றின என்று அர்த்தம். நோவா, ஆபிரகாம், யோபு ஆகியோர் குறைகள் இருந்த போதிலும் பூரணர் என்று அழைக்கப்பட்டனர். ஆதியாகமம் 6:9 மற்றும் 17:1, யோபு 1:1 மற்றும் 8 வசனங்கள். பவுல் சொல்கிறார், நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாயிராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களாயும் இருங்கள். 1 கொரிந்தியர் 14:20. இயேசு சொல்கிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் 15:5. செயலில் காட்டுங்கள். அடுத்த முறை நீங்கள் ஒரு விதையை நடும்போது உங்களை தம்முடைய சாயலில் வளர்க்க விரும்புகிற கிறிஸ்துவின் திட்டத்தை நினைவு கூறுங்கள்.
ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் 4:13 மற்றும் 14ஆம் வசனங்களும், பிலிப்பியர் 3:15, எபிரேயர் 5:14ஆம் வசனங்கள். ஆமேன்.